தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மைவருத்த கூலி தரும் என்பது மறை. இன்றைக்கி ரொம்ப நாளாச்சு பேசி, நான் ஏறக்குறைய 3-4 மாதம் ஆயிடுச்சு. இப்போ ஏன்னா நிறைய சங்கடம், வீட்டில் பிரச்சனை, அது இதுன்னு சொல்லிட்டு பேசவும் முடியல. அது இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு பிரமுகருக்கு நான் என்னுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசினேன். அதுக்கப்புறம் பேசும்போது கொஞ்சம் யோசித்து பேசணும். ஏன்னா என்னுடைய களம் விரிய விரிய என்னுடைய வார்த்தைகள் பக்குவப்படணும். நம்ம எதுக்காக இந்த பேச்சை ஆரம்பித்தோம்ன்றதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஏன்னா முக்கியமாக மனித வளம் மேம்படணும். மனித வளம் வார்த்தைகளால் பாதிக்கப்படுகிறது. அந்த பாதித்து செதஞ்சு போன போர்களாக மாறி குடும்பத்தில் பிரச்சனையாக மாறி அது நாட்டுக்கு நாடு போராகி தன்னை மனித இனத்தையே அழிச்சிக்கிற மிகப்பெரிய நுண்கிருமிகளாய் மாறி இருக்கிறது. கொரோனா போகிற நுண்கிருமிகள் உருவான இடம் இது மாதிரி சிக்கலும் சிதிலங்களும் தான்ன்றது ஒரு ஆய்வு தான். ஏன்னா சில வார்த்தைகள் வாழ்க்கைகளாய் மாறுகின்றன, வார்த்தைகள் வாய்ப்புகளாய் மாறுகின்றன. இந்த வாய்ப்புகள் தான் மனித வாழ்வாதாரத்தினுடைய மிகப்பெரிய நுண்ணிய நுட்பமான நுட்பவியல் சார்ந்த ஒரு விஷயம். இன்றைக்கி மனித இனம் பலதரப்பட்ட தகுதியோடு வாய்ப்புகளோடு இருக்கிறது. இதையே மனுஷங்களே இப்போ வாழ்கிற வாழ்நிலையே 4 வகையாக பிரிக்கிறாங்க. இருக்கிறவன், இல்லாதவன், இருந்தும் இல்லாதவன், இருக்கிறவன் மட்டும்தான் இருக்கிறவன்ற மாதிரிலாம் பிரிவினைகள்லாம் இருக்குது. அது இல்லாமல் சாதிய பாகுபாடுகள், அதே மாதிரி அவங்க சாப்பிட்ற சாப்பாடை வச்சு தன்னை தரம் பிரிச்சுக்கிற சொல்லிட்டு நிறைய இது முழுக்க முழுக்க சமன்களற்ற சமன்களை நோக்கிய பயணம்தான் வாழ்தல். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. இதை இன்னைக்கு சமன்படுத்திட முடியுமானா கண்டிப்பாக முடியாது. இதை சமன்படுத்துறது ஒரு தொடர்ச்சியான ஒரு முயற்சி. நம்ம ஒரு ஆய்வு சொல்லும்போது ஒரு ரீசர்ச் வந்து போயிட்டே இருந்துச்சுன்னா சிறுநீர் கழிக்கும்போது அதனுடைய தாரைகள் நம்ம காலை தொடாமல் இருக்காது. அந்த தாரை ஜம்ப் பண்ணி அந்த வர்றதுக்கு ஆய்வு வந்து பல பல கோடி வருஷம் ஆகுன்றது தான் என் உடல் இயங்கியல் ஆய்வு. அது மாதிரி தான் ஒவ்வொரு ஆய்வுகளும் தரவுகளும் நமக்கு வந்து பல நுண்ணிய தகவல்களை தந்து கொண்டு போய் இருண்மையை வளர்த்து கொண்டே தான் இருக்கு. சார் ஒருத்தர் தான் பேசும்போது சொன்னார், இப்போ யாருமே நல்லதை நினைக்கிறதில்ல, நம்ம அடிப்படையில் நல்லதை நினைக்கிறதில்ல, இது அதனால தான் சிக்கலும் சிதிலும் அதிகமாக இருக்குது என்ன சொன்னார். சில நேரத்தில் பார்த்தேன் நான், நம்ம குடும்பத்துக்காவது கண்டிப்பாக நல்லது நினைக்கணும் இல்லையா, நம்ம வேலை தொழிற்சாலைக்காவது நம்ம தொழிலகத்துக்காவது நல்லது நினைக்கணும் இல்லையா. தொழிலகத்துக்கு ஏன் நல்லது நினைக்க முடியலன்னா அங்கே ஒரு இழப்பு எதனா ஏற்பட்டிருக்கும். ஆனால் குடும்பத்துக்கு கூட நல்லதை நினைக்க முடியலையே என்னது எந்த இடத்துல நிற்கிதுன்னா, என்ன விஷயம்னா குடும்பத்துக்கு கூட நல்லது நினைக்க முடியல. ஏன்னா பரஸ்பரம் புரிதல் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடுது. நம்ம நண்பர் ஒருத்தர் பேசும்போது சொன்னார், அவங்க என்னை மதிக்கிறதே இல்லைன்னு. இங்கே மட்டும் என்ன வாழுது, எல்லாம் அதே தான். இருந்தாலும் அந்த புரிதல் எந்த புள்ளியில் ஆரம்பிக்குது, புரிதல் தெளிவில்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். நான் அப்புறமா அதை சாரு சொல்லும்போது சொன்னார், திரும்ப சொன்னார், நான் கூட அடிப்படையில் நல்லது நினைக்கலன்ற மாதிரி நகைச்சுவையாக முடிஞ்சது. உண்மையிலேயே அதாவது உண்மையை பேசுகிறவன் இந்த உலகத்தில் உண்மை மட்டும்தான் நிரந்தரமாக இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. அது மாதிரி ஆழ்மன உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து நல்லது கெட்டதை யோசித்து நல்லது நல்ல வழி செய்ய நடந்தால் நல்லா நல்லா நடக்கும். இன்றைய நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் கணம் கலையன்பன். Okay, right.